ஹலோ மக்களே, நம்மளோட மகாநதி சீரியலில் வெண்ணிலா எப்போ வர்றாங்க எப்போ வர்றாங்கன்னு கேட்டுட்டு இருந்தோம் இல்லையா? கண்டிப்பாக வந்து வெண்ணிலா வந்துட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். வந்துட்டேன் வந்துட்டேன்னு சொல்லு அப்படிங்கிற மாதிரி வெண்ணிலா வந்துட்டாங்க. ஆனால் விஜய் காவேரி என்ன பண்ணுறாங்க அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. வெண்ணிலாவும் காவேரியும் வந்து நல்லா ஃப்ரெண்ட்ஸ் ஆகிட்டாங்க. சும்மா அப்படியே நல்லா ரீல்ஸ்லாம் பண்ணி சூப்பராக வந்து வீடியோ போட்டிருக்காங்க. அது செம்மையாக இருக்குது பார்க்குறதுக்கு. நம்மளுமே வந்து அட்டாச்ட் ஆகிட்டோம், நம்மளுக்குமே வந்து நெருக்கமாயிட்டாங்க வெண்ணிலா அப்படின்னு தான் சொல்லணும். வெண்ணிலா வர்றாங்க வர்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வழியாக வெண்ணிலா வந்து வந்துட்டாங்க. ஆனால் அதில் வந்துட்டு விஜய்க்கு மட்டும்தான் இன்னும் தெரியல அப்படின்னு சொல்லணும். மற்ற எல்லாருக்குமே தெரிஞ்சிச்சு வெண்ணிலா இருக்கிறது அப்படின்னு சொல்லணும். இப்போ அந்த காப்பகத்துலேருந்து ஃபோட்டோ போட்டிருக்காங்க. அதில் பசுபதி, காவேரி, விஜய் எல்லாருமே இருக்காங்க. அது எப்படி எடுத்தாங்க, அங்கே ஏதாவது பெரிய சம்பவம் இருக்கா அப்படிங்கிறது ஒன்றும் தெரியலை, கணிக்க முடியல. பார்க்கலாம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. கண்டிப்பாக காப்பகத்திலே பெரிய ஒரு சம்பவம் நடக்கிறதுக்கான சான்ஸ் நிறைய இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். நம்ம வெண்ணிலாவும் அங்கே தான் இருக்காங்க, நம்ம பசுபதி இருக்கார், விஜய் இருக்கார், அஜய் எல்லாருமே அங்கே இருக்கிறதுனால கண்டிப்பாக வந்து இப்போ காப்பகத்தில் பெரிய சம்பவம் இருக்குது அப்படிங்கிறது தான். வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஆனால் வெண்ணிலா வந்தாச்சு அப்படிங்கிறது நம்ம பதிவு பண்ணுறோம்.